நடிகை ரேகா இவங்க சாதாரணமா இந்தி சினிமாவில் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு வந்துடல. அதுக்கு மிகப்பெரிய போராட்டம், பர்சனல் வாழ்க்கையில எங்க திரும்பினாலும் சோகம், துரோகம், அதெல்லாம் விட மனதுல தங்கிவிட்ட மிகப்பெரிய வடு, தன்னுடைய தாய் தந்தை கதை, இதெல்லாம் மீறி இந்த பானு ரேகா கணேசன் எப்படி வாழ்க்கையில ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத அவருடைய வாழ்க்கை கதை மூலமா நாம பார்க்கலாம். சென்னையில பிறந்து வளர்ந்த நடிகை ரேகா எப்படி பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஆனாங்க, அந்த உயரத்தை எட்டியும் இன்னமும் சிங்கிளாவே வாழ்ந்துட்டு வர்ற 70 வயதான நடிகை ரேகாவை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நடிகை ரேகாவுடைய போராட்டம் உங்களுக்கு புரியும். பழம்பெரும் நடிகர் காதல் இளவரசன், மறைந்த நடிகர் ஜெமினி கணேசன், நடிகை புஷ்பவள்ளி தம்பதிக்கு பிறந்தவங்க தான் ரேகா. அம்மா நடிகை புஷ்பவள்ளி ஆந்திராவை சேர்ந்தவங்க. எஸ் எஸ் வாசனோட ஜெமினி பிக்சர்ஸ் இவங்க நிறைய படங்கள் நடிச்சிட்டு வந்தாங்க. லீடர் ரோல் இல்லைனாலும் குடும்ப சூழ்நிலை காரணமா எந்த கதாபாத்திரமானாலும் இவங்க நடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த சமயத்துல தான் விதி ஒரு வினோதமான விளையாட்டை தொடங்குச்சு. இந்த ஜெமினி பிக்சர்ஸ்ல வேலை தேடி வர்றாரு ராமசாமி கணேசன் அப்படிங்கிறவரு. 1947ல மிஸ் மாலினி அப்படிங்கிற படத்துல ராமசாமி கணேசனும் புஷ்பவள்ளியும் சேர்ந்து நடிக்கும்போது ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ராமசாமி கணேசனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி அலமேலுங்கிற மனைவியும் இருந்திருக்காங்க. புஷ்பவள்ளியும் ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகளோட கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்படி ரெண்டு பேரோட காதல்னால அக்டோபர் 10, 1954ல பானு ரேகா கணேசன் பிறந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்காமலேயே இந்த ரேகா பிறந்த அடுத்த வருஷமே, அதாவது 1955ல ராமசாமி கணேசன் புஷ்பவள்ளியை பிரிஞ்சு போயிடுறாரு. அதே வருஷத்துல ராதான்னு இன்னொரு மகளும் பிறக்கிறாங்க புஷ்பவள்ளிக்கு. இப்போ ராமசாமி கணேசன் பிரிஞ்சதும் 4 பிள்ளைங்களோட அன்றாட செலவுக்கே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்காங்க புஷ்பவள்ளி. இந்த சமயத்துலதான் சினிமாவுல சூப்பர் வளர்ச்சியை பார்த்த ராமசாமி கணேசன் ஜெமினி கணேசன் ஆகி சூப்பர் ஸ்டார் ஆயிருந்தாரு. ஜெமினி கணேசனுடைய அஃபேர் முடிஞ்சு அவர் பிரிஞ்சிட்டாருன்னு தெரிஞ்சதும் புஷ்பவள்ளிக்கு பட வாய்ப்புகளும் குறைய ஆரம்பிச்சிருக்கு. எந்த சினிமா ப்ரொடியூசர்ஸும் டைரக்டரும் கண்டுக்கவே இல்லையா. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாத புஷ்பவள்ளி வருமானத்துக்கு வழி தேடுறதுக்காக தன்னுடைய மகள் ரேகாவை தெலுங்கு சினிமாவோட குழந்தை நட்சத்திரமா அறிமுகப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. 1958ல இண்டிக்குட்டு அப்படிங்கிற படத்துல அறிமுகப்படுத்தியும் இருக்காங்க புஷ்பவள்ளி. 1966ல ரங்குலா ரத்தினம் அப்படிங்கிற படத்துல சின்ன பொண்ணா நடிச்ச ரேகா ஹீரோயினா ஆபரேஷன் ஜாக்பாட் நல்லி அப்படிங்கிற படத்துல 1969ல அறிமுகம் ஆகுறாங்க.
பாலிவுட் சினிமாவில் சாவன் பாதன் அப்படிங்கிற படத்துல 1970ல அறிமுகம் ஆனாங்க ரேகா. ரேகாவையும் அவங்க ஃபேமிலியையும் ஜெமினி கணேசன் அக்செப்ட் பண்ணாம போனதால ரேகா பட வாய்ப்புகள் தேடி தேடி கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜெமினி கணேசன் நடிகை சாவித்திரியை ரகசியமா ரெண்டாவது திருமணம் பண்ணியது வெளி உலகத்துக்கு தெரிய வருது. அப்பதான் ஜெமினி கணேசன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார் பத்திரிகையில, என்னுடைய மனைவி அலமேலு மட்டும்தான், அந்த இடத்தை வேற யாருக்கும் நான் தரமாட்டேன், மற்றது எல்லாம் வெறும் ரிலேஷன்ஷிப் தான்னு சொல்றாரு. இதை கேட்டு உடஞ்சி போறாங்க புஷ்பவள்ளி. ரேகா சின்ன வயசுல குண்டா கருப்பா இருந்திருக்காங்க. ஸ்கூல்ல எப்பவும் கேலி கிண்டலுக்கு ஆளாகி இருந்ததால ஸ்கூல் போறதே விரும்பலையா ரேகா. அதனால எக்ஸாம் ஃபெயில் ஆயிருக்காங்க. அம்மாவுக்கு தெரியாம ஒரு நாள் லெட்டர் எழுதியில வச்சுட்டு நிறைய தூக்க மாத்திரையை சாப்பிட்டு இருக்காங்க. சரியான நேரத்துல அம்மா ரேகாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் காப்பாத்தி இருக்காங்க. அப்புறம் நீ ஸ்கூல் போகலன்னா பரவாயில்ல, இப்படியெல்லாம் இனி பண்ணாதுன்னு சொல்லியிருக்காங்க புஷ்பவள்ளி. இதுக்கப்புறம் தான் சினிமால ஃபுல்லா ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ரேகா. அதே நேரத்துல ஆப்பிரிக்காவை சேர்ந்த குல்ஜித் சிங் அப்படிங்கிற நபர் பாலிவுட்ல சினிமா தயாரிக்க இந்தியா வர்றாரு. படத்தோட பெயர் கலியுட்கார் ராஜா. ஆனா படப்பிடிப்பு சில நாள் நிறுத்தப்படுது. காரணம், பாலிவுட்ல இருக்கிற பெரிய தயாரிப்பாளர்கள், ஸ்டார் நடிகர்கள் எல்லாம் இவரோட சண்டை போட்டு நிறுத்தியிருக்காங்க. கடுப்பான இந்த குல்ஜித் சிங் புதுமுக நடிகர்களை வைத்து நான் படம் எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான நடிகர்களை தேடி இருக்காரு. அப்பதான் ஹீரோயினா நடிக்க வாணிஸ்ரீயை புக் பண்ண அவங்கள மீட் பண்ண போயிருக்கிறாரு குல்ஜித். அப்போ அந்த ஷூட்டிங்ல வாணிஸ்ரீக்கு பக்கத்துல உட்காந்து யாரையுமே கண்டுக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க குண்டான நிறம் கம்மியான இந்த ரேகா. ரேகாவை பார்த்து இது யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு குல்ஜித். பானு ரேகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க வாணிஸ்ரீ. உடனே புஷ்பவள்ளி வீட்டுக்கு போன குல்ஜித் சிங் ரேகாவை தன்னோட படத்துல நடிக்க கேட்கிறார். புஷ்பவள்ளி ரொம்ப சந்தோஷமா ஓகே சொல்றாங்க. அப்புறம் ரேகா கிட்ட உனக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே குல்ஜித் சிங் சில இந்தி வரிகளை எழுதி கொடுத்து இதை மனப்பாடம் பண்ணி பேசி காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே ரேகா அதை அருமையா சொல்லியிருக்காங்க. என் படத்துல நடிக்கிறியா அப்படின்னு அவர் கேட்க அதுக்கும் ரேகா நோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் கான்ட்ராக்ட்ல விருப்பம் இல்லாம கையெழுத்து போட்டிருக்காங்க இந்த பானு ரேகா. இதுதான் இவங்களுடைய வளர்ச்சியோட முதல் படி. அதிர்ஷ்ட தேவதை இவங்க கையை பிடிச்ச அந்த நொடி. 25,000 ரூபாய் சம்பளம் முதல் படத்துக்கு. அடுத்த அடுத்த படத்துக்கு இந்த 25,000தோட இன்னும் கூட சேர்த்து தரப்படும் அப்படின்னு அக்ரிமெண்ட். இது பானு ரேகாவுக்கு பிடிக்காட்டியும் புஷ்பவள்ளிக்கு இது பெரிய நிம்மதியை கொடுத்துருக்கு. ஏன்னா வீட்டில் இருந்த வறுமை எப்படி. இப்படி நடிக்க ஆரம்பித்ததும் வீட்டு நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருக்கு.
1969ல மும்பை வந்திருக்காங்க இந்த பானு ரேகா. 15 வயசுல தன்னந்தனியா பாச தெரியாத ஊர்ல நடிக்க வந்தது ரேகாவுக்கு சுத்தமா பிடிக்கலையாம். ஆனா குடும்பத்தை நினைச்சு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே சமயத்துல அப்பா ஜெமினி கணேசன் ஹிந்தி படத்துல ஒரு பெரிய ஹீரோயினா இருந்த மீனா குமாரி, வைஜெயந்தி மாலா இவங்க கூடலாம் நடிச்சுக்கிட்டு ஜாலியா இருந்திருக்காரு. எல்லாருக்கும் தெரியும் ரேகா ஜெமினி கணேசன் பொண்ணுன்னு. ஆனா அதை அவர் அக்செப்ட் பண்ணல. ஸோ இந்த விஷயம் ரேகாவுக்கு ஒரு பெரிய நெகட்டிவாவே இருந்திருக்கு பாலிவுட்ல. ஃபர்ஸ்ட் படத்துல இந்த நடிச்ச ரேகாவை பார்த்துட்டு, குண்டா கருப்பா அசிங்கமா இருக்கிற இந்த பொண்ணா ஹீரோயினு, நீங்க ஆப்பிரிக்காவில இருந்து வந்ததுனால ஒரு கருப்பான பொண்ணை பிடிச்சிருக்கீங்க, அதெல்லாம் சரி, ஆனா இவ்வளவு அசிங்கமான பொண்ணை பிடிப்பீங்க, இதெல்லாம் சரியில்லை, இந்த படம் தேரவே தேராது, இந்த பொண்ணு சுத்தமா தேராது அப்படின்னு கரிச்சு கொட்டி இருக்காங்க எல்லாரும். ஆனா அந்த நேரத்துல இந்த பொண்ணு தான் ஒரு பெரிய வரலாறையே பாலிவுட்ல எழுதுவாங்கன்னு யாருக்கும் தெரிஞ்சிருக்க சுத்தமா வாய்ப்பு இல்லை. இதான வாழ்க்கை செய்யற மிகப்பெரிய மேஜிக். இதை கேட்டுட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில கூட இந்த மாதிரி மேஜிக் நடக்கும், கொஞ்சம் காத்துருங்க. சரி, நம்ம இந்த ரேகா வாழ்க்கையை பின்தொடருவோம். கொஞ்ச நாள்லயே மேலும் 4 படங்கள்ல கமிட் ஆகுறாங்க. தோசிக்காரி அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பட ஷூட்டிங்ல ஹீரோ கட்டி பிடிக்கிற சீன் மாதிரி சீன், திடீர்னு ரேகாவை அவர் கிஸ் பண்ணிடுறாரு. 5 நிமிஷம் இப்படியே இருந்திருக்கிறாரு. அப்புறம்தான் டைரக்டர் கட் சொல்லியிருக்காரு. சுத்தி ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் பயங்கரமா கைத்தட்டி என்ஜாய் பண்ணி ரசிச்சிருக்காங்க. இதை பார்த்த 15 வயதான ரேகா அவமானத்தால நொந்து போயிருக்காங்க. ஆனா ஏதாவது பிரச்சனை பண்ணி ஷூட்டிங் நின்னதுன்னா வீட்டு நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு அமைதியா மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டே இருந்தாங்களாம். இந்த விஷயம் மீடியாக்காரங்களுக்கு தெரிஞ்சு போய் 14 வயசு சிறுமிக்கு நடந்த கொடுமை அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் மெட்ராஸ்ல இருந்து வந்த 33 இன்ச்சு இடுப்பு கொண்ட ஒரு அக்லி டக்லிங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. இந்த கிஸ்ஸிங் சீன் ரேகாவுக்கு நிறைய பப்ளிசிட்டியே கொடுத்துருக்குது. கிஸ்ஸிங் சீன் ரேகாவோட அனுமதி இல்லாம எடுத்திருந்தாலும் இதோட பெனிஃபிட் ப்ராஃபிட் எல்லாமே ரேகாவுக்கு தான். தோசிக்காரி அப்படிங்கிற இந்த ஃபர்ஸ்ட் படம் சென்சார்ல மாட்டிக்கிச்சு, ரிலீஸ் ஆகல. ஏன்னா 15 வயது மைனர் பொண்ணை கிஸ் பண்ணதால படம் வெளியிட தடை விதிக்கப்படுது. 1979ல தான் படம் வெளியிடப்பட்டது. அடுத்த படம் சாவன் பாதோன். இதுல ஹீரோ நவீன். வெள்ளையா இருந்த இவரை மேட்ச் பண்ண ரேகாவுக்கு முகத்துல இருந்து காலு வரைக்கும் மேக்கப் போடப்பட்டு இருக்குது. இதை பார்த்து ஷூட்டிங் யூனிட்ல இருந்தாரும் ரேகாவை பயங்கரமா கிண்டல் பண்ணுவாங்களாம். ஆனா இந்த பானு ரேகா இதை எதையுமே கண்டுக்காம தன்னுடைய வேலையை மட்டும் பார்ப்பாங்களாம். படம் ரிலீஸ் ஆனதும் ஹீரோ நவீனுக்கு நல்ல பெயர் கிடைச்சிருக்கு. ஆனா ரேகாவை பார்த்து மக்கள் இப்படி ஒரு ஹீரோயினா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா படம் சூப்பர் ஹிட்டு. சில்வர் ஜூப்ளி படமான இந்த சாவன் பாதன் படத்தால 1970ல ஸ்டார் ஆயிடுறாங்க ரேகா. ஒரே நேரத்துல 25 படம் நடிக்கிற அளவுக்கு மெச்சூரா இருந்தாங்க. மீடியா கேட்கிற கேள்விக்கு இப்பெல்லாம் பயப்படாம தயங்காம பதில் சொல்லிட்டு போனாங்க. ஏக் பேஜாரா படத்துல ஜிதேந்திரா கூட நடிக்கும் போது ரேகா ஜிதேந்திரா லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் லாங் டிரைவ், டின்னர், டேட்டிங்னு சுத்தி இருக்காங்க. மீடியாவுல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு கூட எழுத ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்பதான் நடிகர் ஜிதேந்திராவுக்கு ஒரு ஏர் ஹோஸ்டஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறது ரேகாவுக்கு தெரிய வந்துச்சு. அதனால பயங்கரமா சண்டை போட்டு பிரிஞ்சிடுறாங்க ரேகா. ஈலான் அப்படிங்கிற படத்துல நடிக்கும் போது அந்த படத்தோட ஹீரோ நடிகர் வினோத் மேராவை லவ் பண்றாங்க ரேகா. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணி வினோத் மேரா அவங்க அம்மாவை மீட் பண்ண முடிவு பண்றாங்க. அந்த காலகட்டத்துல ரேகா கொடுத்த சில ஸ்டேட்மெண்ட்ஸ் அவங்க பர்சனல் லைஃபை பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி உறவு வைத்துக் கொள்றது ரொம்ப இயற்கையானது, திருமணத்துக்கு அப்புறம் தான் அது நடக்கணும்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனம்னு ஒரு முறை ஜாலியா சொல்லியிருந்தாங்க. இங்க கூட குஷ்பு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டினாங்களே, அதே மாதிரி அப்போ ரேகாவும் சொன்னாங்க. ஆனா அது அவங்க பர்சனல் லைஃபை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு அன்னைக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. பாவம் இல்ல. வினோத் மேராவோட அம்மாவுக்கு இந்த ரேகாவை சுத்தமா பிடிக்கல. இப்போ அம்மாவுக்கும் ரேகாவுக்கும் நடுவுல வினோத் மேராவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போய் இருக்காரு. ரேகா ஒரு நாள் வினோத் மேரா தன்னை விட்டு பிரிந்து போயிடுவார் என்று பயந்து கரப்பாம்பூச்சி மருந்து குடிச்சிட்டாங்களாம். இந்த சமயத்திலையும் சரியான நேரத்துல ரேகாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து காப்பாத்திருக்காங்க. இந்த நியூஸ் மீடியா ஃபுல்லா தீயா பரவுனதும் ரேகாவும் வினோத் மேராவும் பிரஸ் மீட் பண்றாங்க. ரேகா இதை காமெடியா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணி, நான் கரப்பாம்பூச்சி மருந்தெல்லாம் சாப்பிடல, நான் சாப்பிட்ட உப்புமால காக்ரோச் இருந்ததுனால அதை தெரியாம சேர்த்து சாப்பிட்டேன், அதனால உடல்நிலை கெட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வினோத் மேரா கல்யாணம் பண்ணிட்டா அம்மா ஒன்றும் சண்டை போட மாட்டாங்க, அவங்கள சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கல்கத்தால இருக்கிற ஒரு கோயில்ல ரேகாவை திருமணம் பண்றாரு. அப்புறம் நேரா மும்பையில இருக்கிற வீட்டுக்கு வந்து அம்மா எப்படியும் ரேகாவை ஏத்துக்குவாங்கன்னு நினைச்சிருக்காரு. ஆனா அப்படி நடக்கல. வினோத்தோட அம்மா காலில் விழுந்த ரேகாவை கத்திக்கிட்டே தள்ளி விட்டு ரேகாவை நோக்கி செருப்பை தூக்கி வீசினதா சொல்லப்படுது. இந்த சண்டையில அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தவங்க எல்லாம் கூடுறாங்களாம். ஸோ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம நின்ன வினோத் மேரா ரேகாவை பார்த்து, நீ உன் வீட்டுக்கே போ அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ரேகா அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிருக்காங்க. பாவம் இல்ல, ரேகாவுக்கு இந்த காலகட்டத்துல அவங்க மேல இருந்த பிறப்பை பத்திய அடைமொழி ரொம்பவே பாதிச்சிருக்கு.
அதனால கரியர் பத்தி எல்லாம் கவலைப்படாம சீக்கிரமா கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. சில நாட்கள் சோகமா இருந்த ரேகா இப்போ அவங்க ஃப்ரெண்டு நடிகை யோகிதா பாலியோட பாய் ஃப்ரெண்ட் கிரண்குமாரை லவ் பண்ணி இருக்காங்க. எப்பவும் போல ரெண்டு பேரும் ஊர் சுத்துறதுன்னு இருந்திருக்காங்க. கல்யாணம்னு வரும்போது கிரண்குமாரோட அப்பா அவரும் ஒரு பெரிய நடிகர், அதனால எப்பவும் போல அவரும் நோன்னு சொல்லிடுறாரு. வினோத் மேரா மாதிரி கிரண்குமார் வீட்டில் பேசவோ கன்வின்ஸ் பண்ணவோ ட்ரை பண்ணாம டக்குன்னு ரேகாவை விட்டு விலகி இருக்கிறாரு. புஷ்பவல்லியும் ஜெமினி கணேசனும் பண்ண தப்பு, எந்த தவறும் செய்யாத ரேகாவை எப்படியெல்லாம் துரத்திட்டே வந்திருக்கு. ரேகாவுடைய பர்சனல் லைஃப் எப்படி இருந்தாலும் அவருடைய கரியர் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. 72, 73 காலகட்டத்தில் 16 படங்கள் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. 1973ல நமக்கு ஹராம் அப்படிங்கிற படத்துல ராஜேஷ் கண்ணாவும் ரேகாவும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இதுல அமிதாப் பச்சன் நடிக்கிறார். ரேகாக்கும் அமிதாப் பச்சனுக்கும் ஒரு சீன் கூட இல்லை. 1974ல துனியாக்கா மேலாங்கிற படத்துல ரேகாவுக்கு ஜோடியா அப்போ பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை அடையாத சாதாரண அமிதாப் பச்சனை புக் பண்ணி ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு பாட்டு முடிஞ்ச உடனே இந்த அமிதாப் பச்சன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரை தூக்கிட்டு சஞ்சய் கான் அப்படிங்கிற ஒரு நடிகரை நடிக்க வச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்துல தான் ரேகா பாம்பேல ஒரு ஃபிளாட்டு வாங்குறாங்க. அதே ஃபிளாட்ல ஜெயா பாதுரியும் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஜெயா பாதுரியும் அமிதாப் பச்சனும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அமிதாப் பச்சன் அப்போ பெரிய ஆளெல்லாம் கிடையாது. ஆனா ஜெயா பாதுரி நிறைய படங்கள் நடிச்சுட்டு ஒரு பேர் எடுத்த பிரபலமான நடிகையா இருந்திருக்காங்க. ஸோ டைரக்டா இவங்க ப்ரொடியூசர்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க அமிதாப் பச்சனுக்கு. ஜெயா பாதுரியும் இந்த ரேகாவும் ஒரே ஃபிளாட்ல இருந்ததால சிஸ்டர்ஸ் மாதிரி தான் பழகியிருக்காங்க. ரொம்ப உயிருக்கு உயிரா இறங்குவாங்களாம். 1973ல சாஞ்சீர் அப்படிங்கிற ஒரு படம் அமிதாப் பச்சனை சூப்பர் ஸ்டார் ஆகி அவரை மிகப்பெரிய அந்தஸ்துக்கு கொண்டு வந்துருச்சு. ஜெயா பாதுரியும் அமிதாப் பச்சனும் எல்லாரும் முன்னிலையிலும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா என்ன கொடுமைன்னா ரேகாவை மேரேஜுக்கு அவங்க இன்வைட் பண்ணல. ஜெயா பாதுரி ஒரே பில்டிங்ல இருந்தும் ரேகாவை இன்வைட் பண்ணாதது ரேகாக்கு ரொம்ப வருத்தத்தை தந்திருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸுங்க இவங்க. திருமணத்துக்கு அப்புறம் அமிதாப் பச்சன் நடித்த நிறைய படங்கள் ஹிட் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் விட அமிதாப் பச்சனுடைய பழக்க வழக்கம், அவர் பிஹேவ் பண்றது எல்லாமே ப்ரொடியூசர்ஸ்க்கு டைரக்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. டைமுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றது, டயலாக்கை சூப்பராக ஞாபகம் வச்சுக்கிறது, ஷூட்டிங் முடிந்ததும் பார்ட்டி ட்ரிங்க்ஸு அப்படிலாம் சுத்தாம நேராக வீட்டுக்கு போறதுன்னு இருந்திருக்காரு அமிதாப் பச்சன். தோ அஞ்சானே அந்த படத்துல ரேகாவும் அமிதாப் பச்சனும் முத முறையா சேர்ந்து நடிக்கிறாங்க.
இந்த சமயத்துல ரேகாவுக்கு அமிதாப் பச்சன் மேல ஈர்ப்பு ஏற்பட்டதா சொல்லப்படுது. அந்த நாள் வரைக்கும் ஷூட்டிங்க்கு எப்போதும் லேட்டா வர்றது, சும்மா சும்மா லவ் பண்ணிட்டு சுத்துறதுன்னு ஜாலியா இருந்த ரேகா இந்த படத்துல கமிட் ஆனதும் அமிதாப் பச்சன் போலவே அமைதியா பேசுறது, டைமுக்கு ஷூட்டிங் வர்றது, டயலாக்கு கரெக்டா டெலிவரி பண்றதுன்னு கம்ப்ளீட்டா மாறி போயிருக்காங்க. ஷூட்டிங் கல்கத்தாவில் நடந்திருக்கு. அமிதாப் பச்சன் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி கல்கத்தாவில் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதனால அமிதாப் பச்சன் இந்த ரேகா கிட்ட கல்கத்தா பத்தி பல சுவாரஸ்யமான விஷயங்களை பேசி ஜாலியா இருந்திருக்காரு. ரேகாவும் இப்ப அமிதாப் மாதிரியே மாற ஆரம்பிச்சிருக்காங்க. 1976ல படம் ரிலீஸ் ஆனதும் ரேகாவுக்கு நல்ல பெயர் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் ரேகா டயட்டிங், மேக்கப் அப்படின்னு ஆளே மாற ஆரம்பிச்சிருக்காங்க. மாச கணக்குல வெறும் ஏலக்காய் பால் மட்டும் குடிச்சிட்டு வந்திருக்காங்க. யோகா, ஏரோபிக்ஸ் எல்லாத்தையும் பண்ணி உடம்ப ஸ்லிம் ஆக்கியிருக்காங்க. உடம்ப நல்லா ஸ்லிம் ஆக்கிக்கிட்ட ரேகா அடுத்தது என்ன பண்ணாங்க தெரியுமா? மேக்கப்பை பத்தி கத்துக்க லண்டன் போய் படிச்சுட்டு வந்து தன்னை ஒரு சூப்பர் மாடல் போல மாத்தி காட்டியிருக்காங்க. குண்டு, கருப்பு, 33 இன்ச்சு இடுப்புன்னு சொன்னவங்க முகத்துல கரிய பூசினாங்க ரேகா. ரேகாவோட இந்த மாற்றத்தை பத்தி கேட்கிற போது அமிதாப் பச்சன் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவரால் தான் நான் என்னுடைய குணத்தை மாத்திக்கிட்டேன், என்னுடைய எல்லா மாற்றத்துக்கும் அவர் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அமிதாப் கிட்ட இருந்து பதில் வரல. ஸோ மீடியா இப்ப ரேகாவையும் அமிதாப் பச்சனையும் சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு தீனி அதானே. அமிதாப்போட பேரு எவ்வளவு உயரமா போனதோ அதே போல இந்த அமிதாப் ரேகா இந்த ரெண்டு பேரை பற்றிய அஃபேர் பற்றிய தகவல்கள் வெளியில நாரி போயிருக்கு. தொடர்ந்து ரெண்டு பேரும் படங்களை நடிச்சிட்டு வந்தாங்க. ரசிகர்கள் இந்த ரெண்டு பேருடைய ரொமான்ஸை பார்க்கவே தியேட்டருக்கு வர ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல ஜெய்ப்பூர்ல ஒரு நாள் ஷூட்டிங்ல ஒரு நபர் ரேகாவை பத்தி தப்பா பேசிட்டே நின்றுட்டு இருந்திருக்காரு. பொறுத்து பொறுத்து பார்த்த ரொம்ப அமைதியான சுபாவம் கொண்ட அமிதாப் பச்சன் டென்ஷன் ஆகி அந்த நபரை இழுத்து போட்டு வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ இந்த தகவலும் மீடியாவில் பரவி கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் காதல்ல இருக்கிறதா. 1977ல ரேகா நடித்த படங்கள் 11 ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுல அமிதாப் பச்சன் ஹீரோவா நடிக்காத படங்கள்லாம் ஓடல. ஏன்னா ரசிகர்கள் அமிதாப் ரேகாவோட ரொமான்ஸ் அதைத்தான் எதிர்பார்க்குறாங்கன்னு மீடியால நியூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஹர் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா இந்த படத்துல ரேகாவுடன் அவருடைய எக்ஸ் லவர் வினோத் மேரா நடிச்சிருந்தாரு. படத்துல வினோத் சூப்பரா நடிச்சிருந்தாரு. படம் சூப்பர் ஹிட் அடிச்சது. படத்துல லவ் சீன் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதுக்கு மீடியா என்ன சொன்னாங்கன்னா, இதுல வினோத் மேரா ரேகாவுடைய எக்ஸ் லவர், அதனாலதான் இப்படி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு. ஆனா அதுக்கு ரேகா என்ன பதில் கொடுத்தாங்க தெரியுமா? அதை கேட்டு பாலிவுட் இண்டஸ்ட்ரியே ஷாக்கால அவங்க அதிர்ந்து போனாங்க. அது என்னன்னா, நான் படத்துல லவ் சீன்ல நடிக்கும்போது அங்க வினோத் மேரா இல்ல, அவரு தான் இருந்தாரு. யார் அந்த அவருன்னு நீங்க புரிஞ்சுக்கங்க.
அவர் தான் இருந்தாரு, நான் கற்பனை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி குண்டை தூக்கி போட்டாங்க. அமிதாப் பச்சன் இந்த விஷயத்துல எந்த பதிலும் தராம எப்பவும் போல எங்களுக்குள்ள எந்த தவறும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. ஆனா ரேகா தன்னுடைய லவ் பத்தி மீடியால பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால ரெண்டு பேருக்கும் அஃபேர் தான் அப்படின்னு மீடியாவில் வர ஆரம்பிச்சது. இவ்வளவு நாளா அமைதியா இருந்த அமிதாப் பச்சனுடைய மனைவி ஜெயா பாதுரி இப்போ அமிதாப் பச்சன் இனிமே ரேகா கூட நடிக்க கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த முடிவை கேட்டு ரொம்ப உடைஞ்சு போனதா சொல்லியிருக்காங்க ரேகா. அம்மாவை போலவே பொண்ணும் இருக்குன்னு வர்ற பேச்சை கேட்டு அழுதுருக்காங்க ரேகா. இந்த சமயத்துல தான் ஜனவரி 1980ல நடிகர் ரிஷி கபூர் நீத்து சிங் மேரேஜுக்கு வர்றாங்க ரேகா. மொத்த மீடியாவும் ரேகாவை கவர் பண்றாங்க. காரணம் என்னன்னா, ரேகா மணப்பெண் போல ட்ரெஸ் பண்ணி நெத்தி வகுடுல குங்குமம் வச்சுக்கிட்டு தாலியோட வந்திருக்காங்க. அமிதாப் பச்சன் கூட நடிக்காம பார்க்காம இருந்த ரேகா கார்டன்ல இருந்த அமிதாப் கிட்ட நேரா போய் கேஷுவலா பேசிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்து ஜெயா பாதுரி கண்ணீர் விட்டு அழுததா மீடியால வந்தது. ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அவங்க காஸ்டியூம் பத்தி கேட்டதுக்கு ஒரு ஷூட்டிங்ல இருந்து நேரா இங்க வந்துட்டேன் அதனாலதான்னு சொல்லியிருக்காங்க ரேகா. 1981ல தான் நடிச்ச ஒரு படத்துக்காக பிலிம்ஃபேர் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு கிடைச்சது ரேகாவுக்கு. அப்புறம் உம்ராஜான் படத்துக்கு நேஷனல் அவார்டும் கிடைக்குது. அந்த ஃபங்க்ஷன்ல கவர்னர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி ரேகா நெற்றி வீடுல குங்குமம் வச்சிருக்கிறத பத்தி கேட்டிருக்காரு. நான் நெத்தியில குங்குமத்தை வச்சிருக்கிறத ஃபேஷனா நினைக்கிற ஊர்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரேகா. இந்த சமயத்துல ஜெயா பாதுரி ஒரு இன்டர்வியூல அமிதாப் பச்சன் எனக்கு தெரியாம என்ன செஞ்சாலும் அதோட பலனை அவர் அனுபவிப்பாருன்னு டிவோர்ஸ் பத்தி சொல்லாம சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அமிதாப் பச்சனுக்கும் ஜெயா பச்சனுக்கும் பிரச்சனை அப்படின்னு மீடியாவில் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அமிதாப் பச்சன், டிவோர்ஸ்ல எனக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம கலாச்சாரத்திலையும் அது கிடையாது, நான் ஜெயா பாதுரிய முழு மனசோட திருமணம் பண்ணேன், டிவோர்ஸுங்கிற பேச்சுக்கே என் வாழ்க்கையில இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ rekha amitabh bachchan வாழ்க்கையில மனைவியாக முடியாது. மறுபடியும் சோகம். அவங்க அம்மா மாதிரி ஆக ரேகாக்கு விருப்பம் இல்லை. கரியர்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அமிதாப் பச்சனா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பாலிவுட் சூப்பர் ஸ்டார்னு உயர்ந்து நின்னாரு. 1982ல கூலிப்பட ஷூட்டிங்ல ஒரு ஃபைட்டிங் சீன்ல அமிதாப் பச்சனுக்கு பலமான அடிபட்டு பீஸ் கேண்டில் ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போறாங்க. அங்க அவர் கோமாவில போயிடுறாரு. ரசிகர்கள் பிரேயர் பண்ண சொல்லி நாடெங்கும் மீடியாவில் வருது. ஆனா அந்த சமயத்துல ரேகா அமிதாப் பச்சனை மீட் பண்ணக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்காங்க ஜெயா பச்சன். ஆனாலும் ஒரு நாள் திடீர்னு மேக்கப் எதுவும் போடாம யாருக்கும் தெரியாம தன்னை மறைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்த ரேகா கண்ணாடி வழியா அமிதாப் பச்சனை பார்த்து அழுதுட்டு போயிருக்காங்க. சில நாட்கள் கழித்து அமிதாப் பச்சன் குணமாகி வீடு திரும்பி இருக்கிறார். ரேகா யார் கூட எல்லாம் நடிக்கிறாங்களோ அவங்க கூட எல்லாம் சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க மீடியா. அவங்களுக்கு தீனி அது. 1998ல பிவி ஹோ டு ஐசி காமெடி ஆக்ஷன் மூவில ரேகாவுக்கு ஒரு பெயர் கிடைக்குது. அதுதான் லேடி அமிதாப்.
80களில் rekha நிறைய ஹிட்டு படங்கள் கொடுத்து டாப் ஹீரோயின் ஆனாங்க. திருமணம் பத்தி பேசும்போது எனக்கு காதல் இருப்பது உண்மைதான், ஆனா அது திருமணத்துல முடியுங்கிற நம்பிக்கை இல்லை. ஒருவேளை என் லவ்வர் அவர் மனைவியை விட்டுட்டு வந்தாலும் நான் திருமணம் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்காக மனைவியை விட்டு வந்தார்னா நாளைக்கு இன்னொருத்தருக்காக என்னை விட மாட்டார்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க rekha. 1999ல ரேகாவுடைய ஃப்ரெண்டு ஒரு ஃபேஷன் டிசைனர் ரேகாவை நீ திருமணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி யோசிக்க சொல்லியிருக்காங்க. டெல்லியை சேர்ந்த பிஸ்னஸ்மேன் முகேஷ் அகர்வாலை இன்ட்ரோடியூஸும் பண்ணி வைக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் திருமணமும் நடக்குது. கரியர்ல சக்சஸ் பார்த்த லேகாவுக்கு லைஃப் ஃபெயிலியர் ஆக இருந்த நேரத்துல திருமணம், குழந்தை, வீடு அப்படின்னு செட்டில் ஆக ஆசைப்பட்ட rekha இப்ப rekha அகர்வாலா ஆகியிருக்காங்க. பானு ரேகா கணேசன் இப்போ rekha அகர்வாலாகி ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குறாங்க. ஹனிமூனுக்காக லண்டன் போனாங்க rekha. அப்பதான் முகேஷ் அகர்வால் நிறைய மாத்திரைங்க சாப்பிட்றத பார்த்து என்ன ஏது அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அப்போதான் முகேஷ் அகர்வால் தன்னுடைய கடந்த காலம் பத்தி, அதாவது தன்னுடைய சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் கூட இருந்த ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்லியிருக்காரு. அதிர்ச்சி அடைஞ்ச rekha ஹனிமூன் முடிஞ்சு மும்பைக்கு வந்திருக்காங்க. வாழ்க்கையில எவ்வளவோ பார்த்த rekha இப்போ இந்த சூழ்நிலையில என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுருக்காங்க. ஏப்ரல் 15 1990ல ரேகாவுக்கும் முகேஷ் அகர்வாலுக்கும் முறைப்படி, அதாவது சம்பிரதாயப்படி திருமணம் பண்ணி வைக்கிறாங்க அவங்க அம்மா புஷ்பவள்ளி. இந்த திருமணத்துல அப்பா ஜெமினி கணேசனும் கலந்துட்டு ரேகாவை மகளா ஏத்துக்கிட்டு ஆசீர்வாதம் பண்றாரு. rekha கனவு கண்ட மாதிரியே திருமணம், ஃபேமிலி, அப்புறம் குழந்தைன்னு எல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி டெல்லியில இருக்கிற முகேஷ் அகர்வால் பங்களாவுக்கு குடி போறாங்க rekha. ஷூட்டிங் முடிஞ்சு வீக் டேஸ்ல டெல்லியில வீட்டுல ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க rekha. இந்த நேரத்துல முகேஷ் அகர்வால் பிசினஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம பார்ட்டி அப்படின்னு ஜாலி பண்ணிட்டு ரேகாவோட ஷூட்டிங்ல போயிட்டு ரொம்பவே ஜாலியா இருந்திருக்கார். அதனால நிறைய பிசினஸ்ல லாஸ் ஆகி இருந்திருக்காரு. rekha எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியும் முகேஷ் அதை கண்டுக்காம இருந்திருக்காரு. அப்பதான் ரேகாவுக்கு முகேஷ் அகர்வால் ஏற்கனவே பல முறை சூசைட் அட்டன் பண்ணது தெரிய வருது. ஒரு சர்நேமுக்கு ஆசைப்பட்டு நல்லா ஒரு வலையில மாட்டிக்கிட்டாங்களாம் rekha. இப்போ டெல்லி வர்றதை ஏன் முகேஷோட காலை கூட அட்டன் பண்றதை கூட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க rekha. இதெல்லாம் திருமணமாகி 3 மாசத்திலேயே நடந்திருக்கு. திருமணமான புதுசுல rekha மீடியாவுக்கு ரொம்ப சந்தோஷமா பேட்டி கொடுத்திருக்காங்க. என்ன தெரியுமா, என்னுடைய கணவர் தான் இனிமே என்னுடைய காதலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா rekha டெல்லிக்கு வரல, கால்ஸ் அட்டன் பண்றதில்ல அப்படின்னு முகேஷ் அகர்வால் மீடியாவுக்கு எல்லாத்தையும் சொல்லி புரம்பி இருக்கிறாரு. மறுபடியும் அவமானப்படுத்தப்படுறாங்க rekha. இப்படியே ஒரு நாள் திடீர்னு முகேஷ் அகர்வால் நிறைய தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகப்பட்டு காப்பாற்றவும் படுகிறார். சம்பவம் நடந்தப்ப rekha டெல்லியிலேயே இல்லை, ஆனாலும் rekha தான் காரணம் அப்படின்னு பேப்பர்ல எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முறை rekha முகேஷ்க்கு கால் பண்ணி நம்ம டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமணமாகி 6 மாசமான நிலையில rekha நியூயார்க்ல ஒரு ஷோல கலந்துக்க போயிருக்கும் போது இங்க முகேஷ் அகர்வால் ரேகாவோட துப்பட்டாவால தனக்கு தானே மரண தண்டனை கொடுத்து இறந்து போயிருக்காரு. முகேஷ் அகர்வாலுடைய அம்மா ரேகா தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்ல பாலிவுட்ல ஃபேமஸான ஆட்கள் கூட ஆமா ஆமா ரேகா தான் காரணம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நாள் ரேகாவுடன் ஒரு படம் ரிலீஸ் ஆகி இருந்திருக்குது. அந்த படம் போஸ்டர்ல கருப்பு பெயிண்ட் ஊத்தி சாணி அடிச்சு மக்கள்லாம் எதிர்ப்பு காட்டி இருக்காங்க. ரேகா வாழ்க்கையில என்ன நடக்குது, அவர் முகேஷ் அகர்வால் கூட சந்தோஷமா இருந்தாரா, இப்படியெல்லாம் யோசிக்காம அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு ஒரே அடியா ரேகாவை வெறுத்தாங்க பாலிவுட்ல. ஏறக்குறைய 2 மாசம் தன்னுடைய வீட்டிலேயே அடங்கி இருந்த ரேகாவை டைரக்டர் சுல்தான் அகமத் தன்னுடைய பார்ட்டிக்கு இன்வைட் பண்றாரு. அதுல ரொம்ப குழப்பத்தோட போலாமா வேணாமா அப்படின்னு தான் கலந்துக்கிறாங்க ரேகா. ஏன்னா முகேஷ் அகர்வால் மரணத்துல ரேகாவை இணைச்சு பேசின அத்தனை பேரும் அந்த பார்ட்டியில இருப்பாங்க. ஆனா ரேகா பயந்த மாதிரி இல்லாம எல்லாரும் ரேகாவை நல்லபடியா ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இப்ப ரேகா டைரக்டர் கேசி பொக்காரியாவுக்கு கால் பண்ணி, ஏற்கனவே கமிட் ஆகி இருந்த படத்துல வேற யாராவது நடிக்க வச்சுக்கோங்க, நான் விலகிடுறேன். ஏன்னா முகேஷ் அகர்வால் இறந்த சமயத்துல ரிலீஸ் ஆன சேஷ்நாக் அப்படிங்கிற படம் ஓடல, ப்ரொடியூசர்ஸ்க்கு நிறைய நஷ்டம் ஆயிருச்சு, அது மாதிரி உங்களுக்கும் ஆக வேண்டாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரக்டர் அதை ஏத்துக்காம படத்தோட பேரை மட்டும் மாத்தி ஃபூல் பனே அங்காரியே என்ற படத்தை அப்படிங்கிற பேர்ல எடுத்திருக்கிறாரு. முகேஷ் அகர்வால் இறந்து 8 மாசம் கழிச்சு படம் ரிலீஸ் ஆகுது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஹீரோ. படம் சூப்பர் ஹிட் ஆகி ரேகாவுக்கு நல்ல பெயர் கொடுத்தது. எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு கவலையோடு இருந்த ரேகா இப்ப தன் வாழ்க்கையில 2வது அத்தியாயத்தை நம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்றாங்க. ஏன்னா அவங்க பண்ணாத ஒரு தவறுக்கு தண்டனை அனுபவிக்க இருந்த நேரத்துல எல்லாம் தலைகீழ மாறி இப்போ ரேகாவும் மாறி இருந்தாங்க. அதே வருஷம் 1991ல ரேகாவுடைய அம்மா புஷ்பவல்லி உடல்நல குறைவு காரணமா இறந்து போயிடுறாங்க. ஸோ கணவரும் இறந்து அம்மாவும் இறந்ததால ரேகா வெளியே வர்றதையே அவாய்ட் பண்ணி சில நாட்கள் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்துக்காங்க. 1994ல பிலிம்ஃபேர் அவார்ட்ஸ்ல கலந்து கொண்ட நடிகை ரேகா தான் ஜெமினி கணேசனுக்கு லைஃப் டைம் அவார்டு கொடுக்குறாங்க. இதுவும் விதிதான். அப்போ ஜெமினி கணேசன் மேடையிலேயே ரேகாவை தன்னுடைய அன்பு மகள்னு சொல்ல ரேகாவுக்கு அது லைஃப் டைம் அச்சீவ்மெண்டா இருந்திருக்குது. ஸோ இப்போ அப்பா மகள் ஒன்று சேர்ந்துடுறாங்க. சந்தோஷமா தன்னுடைய லைஃப்பை என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பா ஜெமினேசன் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. 2003ல ரேகாவுக்கு Filmfare life time achieve award கிடைக்குது. 2010ல பத்மஸ்ரீ அவார்டும் கிடைச்சது. 2012ல ரேகா அரசியல்ல என்ட்ரு தர்றாங்க. காங்கிரஸ் கட்சியில சேர்ந்து ராஜ்யசபா மெம்பரா இருந்திருக்காங்க. ஆனா அரசியல்ல அவருக்கு பெரிய ஆர்வம்லாம் இல்லை. 180க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க நடிகை ரேகா.
ஒரு இன்டர்வியூல வினோத் மேரா கூட திருமணம் பண்ணதை முற்றிலும் மறுத்திருக்காங்க ரேகா. அதே போல அமிதாப் பச்சன் கூட அஃபேர் பத்தி கேட்கும்போது, ஆமா நான் அவரை லவ் பண்றேன், ஆனா அவருடைய எல்லா ஃபேன்ஸ் போலதான் நானும் அவரை லவ் பண்றேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 70 வயதான ரேகாவை இப்பவும் அமிதாப் பச்சனோட சேர்த்து வச்சுதான் மீடியால நியூஸ் வருது. ஆனா எது உண்மைன்னு அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். இந்த நடிகை ரேகா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஜெமினி கணேசன் புஷ்பவள்ளி பண்ணது சரியா இல்ல தப்பா? இந்த விஷயத்துல ரேகாவுடைய வாழ்க்கை எவ்வளவு பாதித்தது? ரொம்ப ஃபெமிலியர், நிறைய பணம் இருக்கு, பணம் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இவங்க வாழ்க்கையில இவங்க சந்திச்ச போராட்டம் இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரேகாவை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சரி நண்பர்களே, நம்ம இன்னொரு வீடியோ மூலமா சந்திப்போம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.